இந்திய இராணுவ வீரர்களை போய் சந்தித்திருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனாவும் கௌசல்யா அவர்களும் சந்தித்த இடத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரை கள்ளன் என்று விமர்சித்திருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனாவின் அந்த செயல்பாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயம் என்ன? அதுபோல வைத்தியர் அர்ஜுனா ஒரு வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கின்றார். அவரை மையப்படுத்தி மிக மிக கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? இவைகளை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் நாம் பேச இருக்கின்றோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அதுபோல எங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஆதரவு தான் எங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு களத்தை நோக்கி நகரும். டிட்வா புயலின் தாக்குதல்கள் பெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஐநா மன்றம் சமர்ப்பித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், 20% நிலங்கள் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது இலங்கையில் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த திட்வா புயல் பெரும் தாக்குதலை அல்லது பெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம் என்று மனோ கணேசன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் கூட நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த டிட்வா புயல் தாக்குதலினால் மலையகத்தில் பெரும் அழிவு ஏற்பட்டிருக்கிறது. எனவே மலையக தமிழர்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் குடியேறுவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு தமிழ் கட்சிகள் முனைப்பு காட்ட வேண்டும். அதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய கரங்களை கொடுத்து உதவ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். அப்படியென்றால் எவ்வளவு பெரிய பாதிப்பு அந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு அறிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. இந்த சூழலில் தொடர்ச்சியாக இந்தியாவில் இருந்து நிவாரணங்கள் இலங்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது கூட 2 வானூர்தியில் 14 இந்திய இராணுவத்தை சார்ந்தவர்கள் நிவாரணப் பொருட்களோடு வந்து இலங்கையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரை இறங்கியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இலங்கையில் பாதிப்புக்குள் இருக்கக்கூடிய தமிழர்களை மீட்டெடுப்பதற்கான களத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு இந்திய இராணுவம் மிக தீவிரமாக களத்தில் நிற்கிறது என்பதையும் நாம் இங்கு அறிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. அதனை மையப்படுத்தி நேற்று நான் ஒரு காணொலியில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். தற்பொழுது அந்த இந்திய இராணுவத்தை சார்ந்தவர்களை வைத்தியர் அர்ஜுனா நேரடியாக போய் சந்தித்து பேசியிருக்கிறார். அவர்களோடு பேசுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்கள்கள் வைத்தியர் அர்ஜுனாவை வந்து சூழ்ந்து நிற்கிறார்கள். அவர்களிடம் வைத்தியர் அர்ஜுனா பேசக்கூடிய களங்கள், இந்திய அந்த இராணுவத்தை சார்ந்தவர்களுக்கு வைத்தியர் அர்ஜுனா கொடுத்திருக்கக்கூடிய ஊக்கமான வார்த்தைகள், இவைகளை மையப்படுத்திய ஒரு களத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது.
இந்திய இராணுவத்தை சார்ந்தவர்கள் பாலம் அமைப்பதற்கான தளவாடங்களோடு இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக பல இடங்களில் பாலங்கள் தகர்க்கப்பட்டதினால் நீர் வரத்து அதிகமாகி அங்கு பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே பாலங்களை புனரமைப்பு செய்வது என்பது பழையது போல பாலங்களை சிமெண்டில் கட்டி ஒரு அதற்கான களங்களை எடுப்பதற்கு காலதாமதமாகும். அதுபோல் அதற்கான நிதிகள் திரட்டப்பட வேண்டிய களம் இருக்கிறது, ஒதுக்கப்பட வேண்டிய களம் இருக்கிறது. இந்த சூழலில் இந்தியா இராணுவத்தை சார்ந்தவர்கள் அதாவது ஒரு தற்காலிகமான பாலங்களை நியமிப்பதற்கான ஒரு களத்தை அவர்கள் எடுக்கிறார்கள். இரும்பினால் வடிவமைக்கப்படுகின்ற பாலங்கள் அவைகள். தற்பொழுது அதற்கான முயற்சிகளை ஒரு 50 பேர் கொண்ட குழுவினர் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய இராணுவத்தை சார்ந்தவர்கள் அவர்களை நேரடியாக போய் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் போய் சந்திக்கின்றார்கள். சந்தித்து இந்த பாலம் அமைப்பதற்கான அந்த சூழல்கள் எப்படி இருக்கிறது, உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் கிடைக்கின்றதா, நாங்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற கேள்விகளை அந்த இந்திய இராணுவத்தை சார்ந்தவரிடம் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கிறார். அவர்கள் அந்த பாலம் எப்படி கட்டப்போகிறோம் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை விளக்கி வைத்தியர் அர்ஜுனாவிடம் எடுத்து வைக்கிறார்கள். அதுபோல இந்த பாலம் கட்டுவதற்கு எங்களுக்கு நீங்கள் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விடயங்களிலும் பக்கபலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையுமே நாங்கள் பாராட்டுக்குரியவர்களாக பார்க்கிறோம் என்று இந்திய இராணுவத்தினர் குறிப்பிடக்கூடிய ஒரு கருத்தையும் அங்கு நாம் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா வந்திருக்கிறார் என்கின்ற செய்தி அறிந்தவுடன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு கூடிவிடுகிறார்கள். அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிடம் தாங்கள் இன்று புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு களம் எடுக்கப்படுகிறது, அது இயற்கையாகவே நடைபெறக்கூடிய ஒன்று. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்களோடு நின்று புகைப்படங்களை எடுக்கின்றார். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஒரு சிலர், எங்களுக்கான இந்த பகுதிகளுக்கு நிதிகள் எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிதிகள் எங்களுக்கான ஒரு செலவுக்கான களத்தை நோக்கி நகர்கிறதா, தற்பொழுது தமிழர் பகுதியில் அதிக நிதிகள் ஒதுக்கப்படுகிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன, செம்மணி விடயத்தை மறைப்பதற்காக இது போன்ற களங்களை எடுக்கிறார்களா என்கின்ற கேள்விகளை அங்கு கூடியிருக்க மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவிடம் எடுத்து வைக்கிறார்கள். அவர்களுக்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் விளக்கத்தை கொடுக்கின்றார். செம்மணி விடயத்தை மூடி மறைப்பதற்காக அரசு நிதிகளை கொடுக்கவில்லை, அது ஒரு தவறான பதிவாகத்தான் பார்க்கின்றேன். அரசு செயல்பாடுகளில் எனக்கு கடுமையான விமர்சனங்கள் இருந்தால் கூட பாதிக்கப்பட்ட இந்த நிலையில் மக்களுக்காக அரசு ஒதுக்கக்கூடிய நிதி செம்மணி விடயத்தை மூடி மறைப்பதற்கான ஒரு களம் என்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி அரசு செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. தன் நாட்டை சார்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணத்திற்கான களத்தை அந்த ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த அரசாங்கம் செய்திருப்பதாக நான் கணிக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். அதுபோல இங்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி 3600 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார்கள். ஆனால் அந்த நிதி சரியாக செயல்படுகிறதா என்றால் இங்கு சில கள்ளன்மார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த அரசு சார்ந்த விடயங்களை தங்கள் கைக்குள் வைத்துக்கொண்டு தங்களுடைய சுயலாபத்தை பார்ப்பதற்கான ஒரு முயற்சிகளை அவர்கள் எடுத்து விடுகிறார்கள். மக்கள் சார்ந்த விடயங்களுக்கு அவர்கள் முனைப்பு கொடுப்பதில்லை. மக்களுக்கு அவர்கள் ஒரு பிரதான ஒரு முன்னுரிமையும் கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட நபர் யார் என்பதை நான் தைரியமாகவே சொல்கிறேன். என் மீது வேண்டுமென்றால் வழக்கு பாயட்டும். அவர்கள் என் மீது வழக்கு போட மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு தெரியும் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் அவர்களுக்கு தெரியும். எனவே என் மீது அவர்கள் வழக்கு போடுவதற்கான ஒரு களம் அமையாது. நான் உண்மையைத்தான் சொல்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இருவருடைய பெயரை குறிப்பிட்டு அவர்கள் மிகப்பெரிய கள்ளர்கள் என்கின்ற ஒரு கருத்தை அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார். அதன் பின்பு அங்குள்ள மக்கள்கள் தங்களுடைய குறைகளை சொல்கின்றார்கள். அந்த குறைகளை கேட்டுவிட்டு அதற்கு நிவாரணம் செய்வதற்கான ஒரு களத்தை கண்டிப்பாக நான் எடுப்பேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அங்கு உறுதி கொடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். இந்திய இராணுவத்தினருக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தங்களை தேடி வந்து பார்த்திருக்கக்கூடிய விடயம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்களை பாராட்டக்கூடிய ஒரு விடயம் அது ஒரு மகிழ்வை தரக்கூடிய ஒன்றாகத்தானே இருக்கும். இன்னொரு பிரதான விடயம் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தியது. ஒரு வலையொலியை சார்ந்தவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவை கடுமையாக விமர்சித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வலையொலியை சார்ந்தவர்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா சில கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார். என்னை முன்னிலைப்படுத்தி நீங்கள் எனக்கான ஒரு ஆதரவு நிலை எடுத்துக்கொண்டு நீங்கள் வளர்ச்சி அடைவதை குறித்து எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் என்னை விமர்சிப்பதாக தவறான தகவல்களை நீங்கள் சொல்லிக்கொண்டும் என்னுடைய புகைப்படத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டும் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் உங்களை எதிர்த்து நான் புகார் அளித்தால் வலையொலி குழுமம் உங்களை அந்த அதாவது நிதி சார்ந்த விடயங்களிலிருந்து உங்களை நீக்கிவிடும். எனவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த வலையொலியில் சில கட்டுப்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன கட்டுப்பாடு என்பதையாவது நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆங்கிலம் தெரியவில்லை என்றால் நீங்கள் ஆங்கிலத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா தனக்கு எதிராக களம் அமைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வலையொலி நடத்தக்கூடிய ஒருவரை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். தற்பொழுது உள்ள சூழலில் இலங்கை பெரும் பேரழிவை சந்தித்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இந்த பேரழிவில் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற களத்தில் பல நாடுகளை சார்ந்தவர்கள் இலங்கையோடு கைகோர்த்து இருக்கிறார்கள். இப்பொழுது கூட அமெரிக்காவிற்கு இலங்கையின் ஜனாதிபதி நன்றி சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணம் அமெரிக்கா இலங்கையோடு கைகோர்த்து அந்த நிவாரணங்களை முன்னிலைப்படுத்தியிருக்கக்கூடிய விடயத்திற்கு இந்தியாவும் அதுபோன்ற ஒரு களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய இராணுவ வீரர்களை சக தோழர்களாக நின்று பார்க்கக்கூடிய ஒரு களத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய அந்த விடயம் ஒரு நேர்மையான அரசியல்வாதியுடைய ஒரு நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. நன்றியுடன் இன்பா.